ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Cuddalore பக்கத்தில் உள்ள செம்மங்குப்பத்தில் தனியார் பள்ளி வேன் மேலே விழுப்புரம் மயிலாடுதுறை பயணிகள் ரயில் மோதினதில் 3 மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. இந்த விபத்து நேர்ந்தது எப்படி? யாரோட கவனக்குறைவால் நடந்தது? இந்த விபத்து குறித்து பொதுமக்கள் சொல்கிற அந்த குற்றச்சாட்டுகள் என்ன? விபத்து குறித்து ரயில்வே மேலாளர் தரப்பிலிருந்து என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு? வாகனத்தை ஓட்டிட்டு போன ஓட்டுநர் என்ன விளக்கம் கொடுத்திருக்கார்? பள்ளி வாகனத்தில் பயணம் செஞ்ச அந்த மாணவர் இந்த விபத்து குறித்து என்ன சாட்சியம் அளிச்சிருக்கார்? இது மாதிரி நிறைய விஷயங்களை இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி. நான் வெங்கட் பிரியன். விழுப்புரம் டு மயிலாடுதுறை போகிற பயணிகள் ரயிலில் கடலூர் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த பொதுமக்களும் மாணவர்களும் அதிகமாக பயணம் பண்ணுறது வழக்கம். கடலூர் மற்றும் ஆலப்பாக்கம் இடையில் 170 எண் கொண்ட ரயில்வே லெவல் கிராசிங் கேட் ஒன்று இருக்குது. இது இன்டர்லாக் இல்லாமல் கேட் கீப்பர்களால் திறந்து மூடப்படுற ஒரு கேட். இந்த தண்டவாள பகுதியை தான் தனியார் CBSE பள்ளிக்கு சொந்தமான ஒரு வேன் இன்னைக்கு ஜூலை 8ஆம் தேதியான செவ்வாய்க்கிழமை காலையில் 7:40 மணிக்கு கடலூர் செம்மங்குப்பம் ரயில்வே கேட்டில் அந்த தண்டவாளத்தை கடக்க முயன்றப்ப விழுப்புரம் மயிலாடுதுறை இடையில இயக்கப்படுற அந்த பயணிகள் ரயில் பயங்கரமாக மோதி விபத்து ஏற்பட்டுச்சு. இந்த தனியார் பள்ளி வாகனத்தில் கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் 47 வயதான சங்கர், தொண்டமானத்தை சேர்ந்த மாணவர் 12 வயதான நிமிலேஷ், அதே பகுதியை சேர்ந்த விமலேஷ், சின்னக்காட்டு சாகை சுப்பிரமணியபுரம் பகுதியைச் சேர்ந்த 16 வயதான சாருமதி, அந்த மாணவியோட சகோதரரான 15 வயதான செழியன், இந்த 5 பேரும் தான் அந்த வாகனத்தில் பயணம் பண்ணியிருக்காங்க. இந்த வாகனத்தில் ரயில் வேகமாக மோதினதில் அந்த பள்ளி வேன் 50 மீட்டர் தொலைவுக்கு இழுத்து செல்லப்பட்டு அந்த பள்ளி வாகனம் உருக்குலைஞ்சு கிடந்துச்சு. இந்த விபத்தால் பள்ளி வேனில் இருந்த மாணவர்களோட அந்த புத்தக பை உள்ளிட்ட உடைமைகள் எல்லாம் ரயில்வே தண்டவாளத்தில் அப்படியே சிதறி கிடந்துச்சு. இந்த விபத்து நடந்த உடனேயே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து அந்த காயமடைந்தவர்களை உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலமாக பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. இந்த விபத்தில் பள்ளி வேனை ஓட்டிட்டு வந்த ஓட்டுநர் சங்கருக்கு லேசான சின்ன காயங்கள் மட்டும்தான் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இவங்கள சாருமதி மற்றும் நிமிலேஷ் இவங்க 2 பேரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துட்டாங்க. இதில் சாருமதி, செழியன் இவங்க 2 பேரும் கடலூர் சுப்பிரமணியபுரத்தை சேர்ந்த திராவிடமணி அப்படிங்கிறவரோட குழந்தைகள். இந்த விபத்து நடந்த அந்த சம்பவ இடத்திலேயே சாருமதி உயிரிழந்துட்டாங்க. இந்த விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் கடலூர் அரசு மருத்துவமனையில் சுயநினைவில்லாத நிலையில் மாணவர் செழியன் அனுமதிக்கப்படுறார்.
மருத்துவமனையில் தன்னோட ஒரே மகளான சாருமதியை இழந்துட்ட நிலையில் மகன் செழியனையாவது எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு மருத்துவர்கள்ட்ட செழியனோட தந்தை திராவிடமணி காலில் விழுந்து கெஞ்சின அந்த காட்சிகள் பார்க்குறவங்க நெஞ்சையே உலுக்கி எடுத்துருச்சு. கடலூர் மருத்துவமனையில் உயிருக்கு போராடிய மாணவர் செழியனுக்கு இடதுபுற தொடையில் 10 தையல்கள் போடப்பட்டிருக்கு. வலதுபுற தொடையிலையும் மாவு கட்டு போடப்பட்டு இடுப்புலையும் பெல்ட்டு போடப்பட்டிருந்தது. செழியனோட இந்த நிலைமை ரொம்ப மோசமாக இருந்ததுனால அடுத்த கட்டமாக மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு செழியனை கொண்டு போகிறாங்க. ஆனால் கொண்டு போகிற வழியிலேயே மாணவர் செழியன் உயிரிழந்து போகிறார். ஏற்கனவே சம்பவ இடத்திலேயே நிமிலேஷ் சாருமதி உயிரிழந்த நிலையில் செழியனும் உயிரிழந்துட்டார். இதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரி சாருமதி செழியன் 2 பேரும் இந்த ரயில் விபத்தில் உயிரிழந்தது அவங்க பெற்றோர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கோர விபத்துக்கு காரணம் ரயில்வே கேட் கீப்பர் தான் சொல்லி ரயில்வே கேட் கீப்பரான பங்கஜ் சர்மாவை சில பேர் சரமாரியாக தாக்கவும் செஞ்சுருக்காங்க. இந்த கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர். அவரை பொதுமக்கள் தாக்குறப்ப பயணிகள் ரயில் வரதை கவனிக்காம கேட் கீப்பர் தூங்கிட்டார் அப்படின்னு சொல்லி தான் தாக்கியிருக்காங்க. ஆனால் ரயில்வே ஊழியர்களோ இதை திட்டவட்டமாக மறுக்கிறாங்க. கேட் கீப்பர் தூங்கியிருந்தாலும் ரெட் சிக்னல் தானே இருந்திருக்கும். அப்போ ரெட் சிக்னலை மீறி பயணிகள் ரயில் இயக்கப்பட்டுச்சா? கேட் கீப்பர்ட்டேருந்து சிக்னல் வராத நிலையில் எப்படி பயணிகள் ரயில் இயக்கப்பட்டுச்சு? கேட்டை பங்கஜ் சர்மா மூடுறப்ப ஏதாவது டெக்னிக்கல் பிரச்சனை நடந்திருக்கணும், அதனால தான் இந்த விபத்து நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ரயில்வே அதிகாரிகள். இதனால் இப்போது ரயில்வே அதிகாரிகள் கடலூரில் முகாமிட்டு இது சம்மந்தமாக விசாரணை நடத்திட்டு வராங்க. ரயில்வே அதிகாரிகள் விசாரணை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இது தொடர்பாக போலீசாரும் தங்களோட விசாரணை நடத்திட்டு வராங்க. ரயில்வே கேட்டை மூடாமல் கேட் கீப்பர் தூங்கிட்டு இருந்ததுனால இந்த கோர விபத்து நடந்துச்சா, இல்லை ரயில்வே கேட்டை மூட முயற்சி செஞ்ச அந்த கேட் கீப்பரை தடுத்து நிறுத்தி பள்ளி வாகன ஓட்டுநர் தண்டவாளத்தை கடக்க முயற்சி செஞ்சதுனால இந்த விபத்து நடந்துச்சான்னு பல்வேறு கோணங்களில் விசாரணை நடந்துட்டு வருது. அதே நேரம் இந்த விபத்து தொடர்பாக தெற்கு ரயில்வே திருச்சி மேலாளர் அன்பழகன் கொடுத்திருக்க விளக்கத்தில் மக்கள் அழுத்தம் கொடுத்த காரணத்தினால தான் கேட் திறக்கப்பட்டதாக சொல்லியிருக்கார். செய்தியாளர்களை சந்தித்து பேசினவர், விபத்து நடந்தது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் இப்படி ஒரு விபத்து நடந்திருக்கிறது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இறந்த மாணவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னவர், இன்னைக்கு காலையில் 7:30 மணிக்கு ரயில் வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு 7:06க்கு கேட்டை கீப்பர் திறந்துட்டு அதுக்கப்புறம் மூடிட்டு திறக்காமல் இருந்திருக்கார். ஆனால் ரயில் வரத்துக்குள்ளார நாங்கள் கிராஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு ரயில்வே கிராசிங்கில் நின்ன மக்கள் கொடுத்த அழுத்தத்தால் தான் அவர் கேட்டை திறந்ததாக சொல்கிறார். மக்கள் சொன்னால் கேட்டை திறந்து விட்டுருவாரா அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேட்டதுக்கு, இல்லை, அவர் சொன்னது தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். மக்கள் அப்படி சொல்லியிருந்தாலும் அவர் அதை செஞ்சிருக்கக்கூடாது. கேட் கீப்பர் செஞ்சதும் தவறு தான். அதே நேரம் அங்கிருந்த மக்கள் கேட்டை திறக்க சொன்னதும் ஒரு புறம் தவறு தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். விதிப்படி அவர் கேட்டை திறந்திருக்கக்கூடாது, அது முற்றிலுமாக தவறு தான். இதனால் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. அவரை இந்த பணியிலேருந்து நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கும் நாங்கள் நடவடிக்கை எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில் மாவட்ட கலெக்டர் நிலம் ஒதுக்காதது தான் ரயில் விபத்துக்கு காரணம் அப்படின்னு ரயில்வே துறை சார்பில் ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இது தொடர்பாக ரயில்வே துறை வெளியிட்டிருக்க அறிக்கையில், கடலூர் செம்மங்குப்பம் பகுதியில் உள்ள ரயில்வே கேட் வழியாக பயணிகள் மற்றும் பள்ளி மாணவர்கள்லாம் தினசரி கடந்துட்டு போகிறாங்க. இங்கே பாதுகாப்பு அதிகரிக்கிற வகையில் சுரங்கப்பாதை அமைக்கும் திட்டத்துக்கு நிதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலாக மாவட்ட நிர்வாகம் அந்த திட்டத்துக்கு அனுமதி வழங்காமல் தாமதம் பண்ணியிருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் நேரில் ஆய்வு செஞ்சார். இந்த விபத்துக்கு காரணம் கேட் சரியாக மூடப்படாததா இல்லை கேட் கீப்பரோட அலட்சியமாங்கிறத விசாரணையின் மூலமாக உறுதி செய்யணும். இது தொடர்பாக ரயில்வே மற்றும் காவல்துறை இணைஞ்சி முழுமையான விசாரணையை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இந்த விபத்து ஏற்பட்ட இந்த ரயில்வே கேட் இன்டர்லாக்கிங் இல்லாதது அப்படிங்கிறதுனால பாதுகாப்பு முறைகளில் சிக்கல் ஏற்பட்டிருக்கலாம். இந்த விபத்தில் தவறு செஞ்சவங்க மேலே கட்டாயமான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். கடலூர் மாவட்ட எல்லைக்குள்ளார இன்டர்லாக்கிங் இல்லாத மனித பயன்பாட்டு உள்ள ரயில்வே கேட்டுகள்லாம் கணக்கெடுக்கப்பட்டு அதை மேம்படுத்த பரிந்துரைக்கப்படும். மத்திய ரயில்வே துறையும் தங்களோட வழிகாட்டுதலின்படி ரயில்வே கேட் மாற்று பணிகளெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த விபத்து தொடர்பாக தெற்கு ரயில்வே மற்றும் மாவட்ட நிர்வாகம் ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிட்டு வராங்க. இதுக்கிடையில் ஆலப்பாக்கம் மற்றும் ஓட்டி துறைமுகம் ஸ்டேஷன் மாஸ்டர் தரப்பில் விசாரிக்கப்பட்டதில் விழுப்புரம் டு மயிலாடுதுறையை நோக்கி போகக்கூடிய இந்த ரயில் ஓட்டி துறைமுகம் ஸ்டேஷனுக்கு வரும்போதே அங்கே உள்ள ஸ்டேஷன் மாஸ்டர் ஆலப்பாக்கம் ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்லி ரயில் கிளம்ப இருக்கிறதா சிக்னல் அனுப்பிடுவோம். அந்த சிக்னல் ஆலப்பாக்கம் ஸ்டேஷன் வந்த உடனேயே அங்கிருந்து இடையில இருக்கக்கூடிய அனைத்து கேட் கீப்பர்ஸுக்கும் தகவல் கொடுக்கப்படும். அந்த தகவலை கேட் கீப்பர் ரிசீவ் பண்ணதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம்தான் ஆலப்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து ஓட்டி துறைமுகம் ஸ்டேஷனுக்கு ஒரு சிக்னல் கொடுப்பாங்க. அப்படி அன்னைக்கு ஆலப்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து செம்மங்குப்பத்து கேட் கீப்பருக்கு நாங்கள் தகவல் கொடுத்தோம். அதை அந்த கேட் கீப்பர் ரிசீவ் பண்ணார். இன்ஃபர்மேஷன் ரிசீவ் பண்ணினதை அவர் அங்கே இருக்கிற அறையில் உள்ள பதிவேட்டில் குறிச்சும் வச்சுருக்காரு. அதுக்கப்புறமா ஏன் ரயில்வே கேட் மூடப்படலைன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறார். இது சம்மந்தமாக ரயில் ஓட்டுநர் சக்திகுமார் கிட்ட விசாரித்த வகையிலையும் எனக்கு எந்த கேட்லேயுமே பிரச்சனை இருக்கிறதா தகவல் வரல.
ரூட் கிளியர் சிக்னல் கிடைச்சதுனால தான் வழக்கமான வேகத்தில் போனேன். ஒருவேளை அப்படி ஏதாவது நடுவழியில் பிரச்சனைகள் ஏதாவது இருந்துருச்சு அப்படின்னா எனக்கு அவசர தகவல் வந்துடும். அது மாதிரியான சமயங்களில் ரயிலை 20 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டுறதுக்கு தான் அனுமதியும் கொடுப்பாங்க. பெரிய தடங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கை காட்டியிலேருந்து செல்றதுக்கே எங்களுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஒருவேளை டெக்னிக்கல் ப்ராப்ளமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இந்த சம்பவத்தால் கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா இப்போது இடைநீக்கம் செய்யப்பட்டு அவர் மேலே வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் கடந்த 2 வருஷமாக இதே பகுதியில் தான் கேட் கீப்பராக ஒர்க் பண்ணிட்டு வரார். அவர் பணி நேரத்தில் அதிகமாக செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடியவர் அப்படின்னு பொதுமக்களால் குற்றச்சாட்டு வைக்கப்படும் நிலையில் அந்த கேட் கீப்பர் மது அருந்திட்டு தூங்கிட்டார் அப்படின்னு சம்பவ இடத்துல இருக்கிறவங்க சில பேர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வட மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால மொழி பிரச்சனையும் இருந்திருக்கு. முதல்ல உள்ளூர் மொழி தெரிஞ்சவங்களை இது மாதிரியான முக்கிய இடங்களில் பணியமர்த்துங்க, ரயில்வேயில் கவனக்குறைவு தான் இது மாதிரியான விபத்துகளுக்கு முக்கிய காரணம்னு சம்பவம் நடந்த இடத்துல உள்ள நபர்கள் சிலர் குற்றம் சாட்டுறாங்க. இந்த விபத்து நிகழ்ந்த உடனேயே கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா தரப்பில் சொன்னது என்னென்னா, வேன் வந்தப்போ கேட் மூடப்பட்டதாக இருந்துச்சு. பள்ளிக்கு சீக்கிரமாக போகணும், ரயில் வரத்துக்குள்ளே நாங்கள் கிராஸ் பண்ணி போயிடுறோம் அப்படின்னு அந்த பள்ளி வாகனத்தோட ஓட்டுநர் கேட்டுக்கிட்டதுனால தான் நான் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இது தொடர்பாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வர அந்த தனியார் பள்ளி வேன் ஓட்டுநர் சங்கர்கிட்ட விசாரித்ததில் கேட்டு திறந்து தான் இருந்துச்சு, அதனால தான் நானும் போனேன், நான் கேட்டை திறக்க சொன்னதாக குற்றம் சாட்டுறாங்க, நான் அப்படி எதுவுமே கேட் கீப்பர்கிட்ட நான் சொல்லலை, கேட்டை திறக்காமல் இருந்திருந்தா நான் ஏன் தண்டவாளத்தை கடக்க ட்ரை பண்ண போகிறேன், ரயில் ஓட்டுநர் ஹாரன் கூட அடிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த வேனில் பயணித்த பள்ளி மாணவர் விஸ்வாஸ் கிட்ட கேட்குறப்போ, வழக்கமாக போகிற வழியில் தான் நாங்கள் போனோம், கேட்டு திறந்து தான் இருந்துச்சு, சிக்னலும் போடலை, ரயில் வர சத்தமும் எங்களுக்கு கேட்கல, டிரைவர் கேட் கீப்பர்கிட்ட எதுவுமே பேசலை, விபத்துக்கு அப்புறமா கூட கேட் கீப்பர் வெளியிலேயே வரல, அவர் அங்கே இருந்தாரா இல்லையா அப்படின்னே தெரியல அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இப்போதைய நிலையில் நடந்த விசாரணையில் கிடைச்ச தகவல் படி கடலூர் செம்மங்குப்பத்தில் இன்டர்லாக்கிங் அமைப்பு இல்லாதது தான் இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. சிக்னலால் கட்டுப்படுத்தப்படுற ஒருங்கிணைந்த அமைப்பு அதுதான் இன்டர்லாக் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டு திறந்துருந்துச்சு அப்படின்னா 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்கிற சிக்னலில் ரெட் லைட் எரியும். அந்த சிக்னலை பார்த்து ரயில் ஓட்டுநர் ரயிலை நிறுத்திடுவார். இதனால் விபத்துகள் தவிர்க்கப்படும். செம்மங்குப்பம் கேட்டில் அந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இல்லாததுனால கேட்டு திறந்திருந்ததை ஓட்டுநரால் தெரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கிடையில் விபத்துக்குள்ளான பள்ளி வேனில் அடுத்த நிறுத்தத்தில் ஏற வேண்டிய ஆர்யா அப்படிங்கிற ஒரு பள்ளி மாணவன் செய்தியாளர்கள்ட்ட சொன்ன தகவல் படி, ரயில்வே கேட்டு திறந்திருந்ததை நான் பார்த்தேன், வேன் ஓட்டுநர் மேலே எந்த தவறுமே கிடையாது, கேட் கீப்பர் தான் தூங்கிட்டார் அப்படின்னு சொல்கிறார். யாரோட அலட்சியமோ இது வரைக்கும் 3 உயிர்கள் இந்த விபத்தில் பரிதாபமாக இந்த உலகத்தை விட்டே போயிடுச்சு.
இந்த விபத்தில் உயிரிழந்த குழந்தைகளோட பெற்றோர்களுக்கு முதலமைச்சரோட நிவாரண நிதியிலிருந்து தலா 5 லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைஞ்சு சிகிச்சை பெற்று வரவங்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாயும், லேசான காயமடைஞ்சவங்களுக்கு 50,000 ரூபாயும் வழங்கி உத்தரவிட்டிருக்கார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.